ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் தெய்வீக சரித்தம் சத்யம் சிவம் சுந்தரம், பாகம் இரண்டு, அத்தியாயம் பதினொன்று, சென்ற வாரத்தின் தொடர்ச்சி. பாபா பம்பாயினின்று திரும்பி வந்து அனந்தபூரில் ஒரு பள்ளிக்கூட ஆண்டு விழாவில் பேசும்போது இதை பற்றி அவரே குறிப்பிட்டார். நான் சென்ற மாதம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பம்பாயில் இருந்தேன். லட்சக்கணக்கான மக்கள் என்னை தரிசித்து தாகம் தணிந்தனர். வேத சாஸ்திரங்களின் அடிப்படை தத்துவங்களைப் பற்றி பல இடங்களில் சொற்பொழிவு ஆற்றினேன். பிரசாந்தி வித்வன் மகாசபையின் மகாராஷ்டிர கிளை உறுப்பினர்களைக் கண்டு பேசி பாரத நாட்டின் பழம்பெரும் கலாச்சாரத்தை புனருத்தாரணம் செய்ய வேண்டிய அவசியம், வழிமுறைகள் ஆகியவற்றை குறித்து விவாதித்தேன். அம்மாநில அமைச்சர்களுடனும் அநேக நீதிபதிகள், வழக்கறிஞர், வைத்தியர், வணிகப் பெருமக்கள், பத்திரிகை ஆசிரியர், ஏனைய சமயத் தலைவர்கள் ஆகியவர்களுடன் தர்மத்தின் மறுமலர்ச்சியை குறித்து விவாதித்தேன். ஆனால் இவ்வளவு நாட்களாக நான் சிறையில் அடைப்பட்டு கிடந்தேன் என்ற பொய் வதந்திகளை பத்திரிகைகள் வெளியிட்டன. ஆம், நான் சிறையில்தான் இருக்கிறேன். ஆயிரக்கணக்கான மக்களின் இதயங்களில் சிறைப்பட்டிருக்கிறேன் என்றார் பாபா. இது போன்ற நிந்தனை எனக்கு புதிதல்ல. மேன்மக்கள் எல்லா நாடுகளிலும் எல்லா யுகங்களிலும் இது போன்ற இழி சொற்களை ஏற்றே ஆக வேண்டியிருக்கிறது. இதற்கு முந்தைய யுகத்திலும் இதை போன்ற நிந்தனையை நான் ஏற்றிருக்கிறேன். கடந்த யுகத்தில் என்னை தூற்றித் திரிந்த சிசுபாலனின் வாரிசுகள் இன்றைக்கும் அதே தொழிலை செய்து வருகின்றனர். கோபம், வெறுப்பு, எரிச்சல் என்னும் புகையை கக்கும் கந்தகம் நிறைந்த நெருப்பை வாரி சத்தியம், நேர்மை ஆகியவற்றின் மேல் கொட்டுகின்றனர். இந்த பரிதாபத்திற்குரிய மனிதர்களை பார்த்து நான் இரக்கப்படுகிறேன். எப்படியாவது சில பைசாக்களை பெற வேண்டும் என்ற ஆசையால் இந்த அற்பத்தனமான சூழ்ச்சிகளை செய்கின்றனர். மனிதத்தன்மையிலிருந்து கீழிறங்கிய அக்கயவர்கள் உங்களை கூட புண்படுத்தலாம். பதினான்கு உலகங்களும் எனக்கு எதிராக திரும்பினாலும் நான் மேற்கொண்ட பணி ஒரு நாளும் தடைப்படாது. வானமும் பூமியும் ஒன்று சேர்ந்து எதிர்த்தாலும் என் சத்தியத்தை அசைக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தசராவின் போது பாபா பேசுகையில் இந்த இழிந்த மக்களின் கயமைத்தன்மையை குறிப்பிட்டு, யாவும் அறிந்தவர் போன்று என்னை பற்றி பேசியும் எழுதியும் வருகின்றனர். அவர்களால் என்னை ஒருபோதும் அறிய இயலாது.
என்னை அறிந்து கொள்ள வேண்டுமாயின் அவர்களும் என் நிலைக்கு உயர வேண்டும். இதனையும் தெரிந்து கொள்ளுங்கள். யார் என்ன கூறினாலும் எத்தகைய கருத்துக்களை உதிர்த்தாலும் நான் என் பணியை மாற்றிக்கொள்ள மாட்டேன். ஒரு சிலர் என் ஆடையைப் பற்றியும் என் தலைமுடியைப் பற்றியும் எள்ளி நகையாடலாம். அச்சொற்கள் என்னை நெருங்க இயலா. மாசுற்ற கிழிந்த ஆடைகளை அணிவதால் தெய்வீக நிலைக்கு ஒருவன் உயர்ந்து விடுவானோ? என் இதயத்தில் என்ன வளர்ந்துள்ளது என்பதை பற்றி கவலைப்படாமல் என் தலையில் என்ன வளர்ந்திருக்கிறது என்று கவலைப்படுவானேன்? அற்புதங்களே உருவானார் போன்ற என்னிடமிருந்து தோன்றும் இந்த அற்புதங்களையும் என் உபதேசங்களையும் நான் ஏற்றுக்கொண்ட பணியான தர்மஸ்தாபனம், பக்தரை காத்தல் ஆகிய எதையும் நான் நிறுத்தப் போவதில்லை. இவைகளில் எதையும் குறைத்து கொள்ளவும் போவதில்லை. பேரமைதியை பெறும் வழியை மறந்தவர்களுக்கு கற்பிக்கும் பணியில் என்னை நானே ஈடுபடுத்திக் கொண்டு நான் ஒருவனாகவே இந்த இருபத்தாறு ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகிறேன். ஆனந்த சொரூபனான நான் என்றைக்கும் ஆனந்தமாகவே இருக்கிறேன். என்னை புகழ்பவர்களை பார்த்துதான் நான் புன்னகை செய்கிறேன் என்பதில்லை. என்னை இகழ்பவர்களை பார்த்தும் புன்னகை புரிகின்றேன் என்றார் பாபா. இந்த அபவாதங்களைக் கண்டு மனம் வருந்தவர்களை பார்த்து அவைகளை பொருட்படுத்தாமல் அமைதியாக இருக்க வேண்டும் என்று கூறினார். கவலைக்கும் கோபத்திற்கும் இடம் கொடுத்து உங்கள் உடல் நலனை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். மகிழ்ச்சியோடு இருங்கள். உங்கள் கோயிலில் அமர்ந்து என் பெயரை உரக்கச் சொல்லி வழிபாடு செய்யும் போது கூட இந்த அற்ப மனிதர்கள் என் பெயரை சொல்லி நிந்தனைகளை அத்துடன் இணைத்து கத்தி கூச்சல் போடலாம். சந்து பொந்துகளிலும் கூட்டமான பஸ் நிலையங்களிலும் கூச்சல் போட்டு ஆதரவு தேடலாம். கூட்டமான இடங்களில் கூச்சல் போட்டால் இவர்களுடைய எண்ணத்துக்கு பலியாக கூடியவர்கள் கிடைக்கலாம் அல்லவா? கிளர்ச்சியூட்டும் செய்திகளை வெளியிடும் கேவலமான வார நாள் இதழ்களை படித்து மிருக உணர்ச்சிக்கு பலியாகும் மனிதர்கள் மகிழலாம். அவைகளை குறித்து நீங்கள் யாரும் கவலைப்பட வேண்டாம் என்று பாபா கூறினார். இவ்விடத்தில் பஸ்மாசுரனின் கதையை உதாரணமாக சுட்டிக்காட்டினார். யார் தலையை தொட்டாலும் அவர் எரிந்துவிட வேண்டும் என்ற வரத்தை சோதித்து பார்க்க சிவனாரின் தலையிலேயே கை வைக்க முயன்றான். கடவுள் சில நிகழ்ச்சிகளை பின்னி அவன் என்ன செய்கிறான் என்பதையே மறக்கச் செய்து தன் தலையில் தானே கை வைத்து எரிந்து போகும்படி செய்து விடுகிறார். தான் பெற்ற வரத்தினால் தானே அழிந்து விடுகிறான் பஸ்மாசுரன். இந்த அற்பர்களும் தம் தீய செயல்கள் மூலமாக தாமே அழிந்து விடுவார்கள் என்றார் பாபா. தன்னை பாபாவோடு ஒப்பிட்டு கொண்ட யோகி தான் ஒரு சிறந்த செயலை செய்து காட்டப் போவதாக சவால் விட்டு பத்திரிகைகளிலெல்லாம் விளம்பரப்படுத்தினார். ஆனால் நடந்ததென்ன? எல்லோருடைய நகைப்புக்கும் ஆளானதுதான் பயன். அந்த யோகியை ஆதரித்தவர்களும் வெட்கக்கேடான நிலைக்கு ஆளானார்கள்.
இந்த மனிதர்களின் கர்வத்துக்கும் ஒரு காரணம் உண்டு என்பதை தெளிவுபடுத்தினார். அகங்காரம் என்னும் விதையிலிருந்து தோன்றும் பேராசை, கோபம், வெறுப்பு, பகைமை ஆகிய தீய குணங்களின் விளைவே இந்த தற்பெருமைக்கு காரணம் என்றார் பாபா. இந்த தீய குணங்கள் அறிவை மூடி மறைத்து விடுகின்றன. அதனால் பொய்மை உண்மை போல் தோன்றுகிறது. ஒழுக்கக்கேடான செயல்களை செய்யும்படி தூண்டுகிறது. தானே உயர்ந்தவன் என்ற பொய்யான உணர்வுக்கு மனிதனை ஆளாக்குகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தசரா விழாவில் பேசும்போது கூட சில யோகிகள் நீரின் மேல் நடப்பதாக சவால் விட்டு மற்றவர்களையும் அதுபோலவே நடந்து காட்டும்படி விடுத்த அழைப்பை பற்றியும் குறிப்பிட்டார். அப்படிப்பட்ட விளம்பர ஆசையையும் பொறாமை, கர்வம், வெறுப்பு, துராசை ஆகியவைகளையும் விட்டுவிடுவதே யோகிகளுக்கு நன்மை பயக்கும் என்றார் பாபா. அந்த ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி விழாவில் நம்பிக்கையற்றவர்களைப் பற்றி பேசும்போது மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாதே. உன் கண்களை நம்பு, உன் அனுபவங்களை நம்பு, உனக்கு மகிழ்ச்சியையும் சாந்தியையும் தருவது எதுவோ அதை நம்பு. ஒரு பொருள் இனிக்கிறதா அல்லது கரிக்கிறதா என்று அடுத்தவனை கேட்பானேன்? நீயே சுவைத்து பார்த்து முடிவு செய். அடுத்தவன் சுவைத்து பார்த்து உப்பாக இருக்கிறது என்பதற்காக சர்க்கரையை உப்பு என்று யாராவது ஏற்றுக்கொள்ளுவார்களா? நாக்கு சுவைத்ததை, இதயம் நுகர்ந்ததை மறுக்காதே. மனசாட்சிக்கு எதிராக பொய் சொல்லாதே. நீ யாருடன் சேர்ந்து பழகுகிறாயோ அந்த கூட்டத்தினரின் கொள்கைக்கு, எண்ணத்துக்கு தக்கபடி உண்மையை நீ உணர்ந்ததை மாற்றிக்கொள்ளாதே என்று அறிவுரை வழங்கினார் பாபா. தவறிழைப்பவர்களின் மேலும் தீங்கு செய்பவர்களின் மேலும் கருணையையும் அன்பையும் சொரிய இறைவனால் மட்டுமே இயலும். மனிதர்களால் அவ்வாறு அன்பை சொரிய முடியாது. தம்மை இழிவுபடுத்துபவர்களையும் பாபா மன்னித்து விடுகிறார். அவர்களைப் பற்றி பேசும்போது பாச்சைகளின் இயல்பு துணிமணிகளை அரிப்பதுதான். துணிகளை அரிக்காமல் அவைகளால் இருக்கவே முடியாது. அந்த தூண்டுதலை ஒதுக்கித் தள்ளும் சக்தி அவைகளுக்கு இல்லை. அவைகளால் எட்ட முடிந்த துணிகள் எதுவாயினும் பட்டோ பருத்தியோ உயர்ந்தது தாழ்ந்தது என்ற வேற்றுமையின்றி அனைத்தையும் அரித்து வீணாக்கும் இயல்புடையவை. அதுபோலவே வீண் பழி சுமத்துவது இம்மனிதர்களின் இயல்பு. இந்த இயல்பை வெற்றி கொள்ளும் சக்தி அவர்களுக்கு இல்லை. என்மேல் அபவாதமாக ஏதாவது சொல்லுவதன் மூலம் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். அவர்களுடைய ஆனந்தத்தை பார்த்து நீங்களும் ஆனந்தப்படுவீர்கள். அனைவருக்கும் ஆனந்தம் தருவதே என் நோக்கம். அவர்களின் இயல்புக்குத் தக்கபடி இவ்விதமாக அவர்கள் ஆனந்தம் பெறுவதை மறுப்பானேன்?
என்னை பற்றி இழிவாக பேசி தூற்றுவதால் அவர்களுக்கு சில பைசாக்கள் கிடைக்கின்றன. அந்த வருவாயால் அவர்களின் மனைவி மக்கள் வயிறார உண்ண முடிகிறது. அதை தடுக்க முயல்வானேன்? அவர்கள் வயிறார உண்பதை பார்த்து மகிழுங்கள் என்றார் பாபா. பாபா அன்புருவானவர். அவருடைய ஒவ்வொரு அசைவும் பார்வையும் பேச்சும் நிற்கும் தோரணையும் நினைவும் எல்லாம் அன்பில் தோய்ந்தவை. தன்னை நிந்திப்பவர்களை மன்னிப்பது மட்டுமன்றி அவர்கள் திருந்த வேண்டும் என்று பிரார்த்திக்கும்படியும் மற்றவர்களை கேட்டுக்கொண்டார் பாபா. விரைவிலோ சில காலம் தாழ்த்தியோ அந்த மனிதர்களும் தம் தவறுகளுக்கு வருந்தி கண்ணீர் விடத்தான் போகிறார்கள். அறியாமை என்னும் இருண்ட வானத்திலேயே வெகு காலம் அவர்களால் சுற்றித் திரிய முடியாது. வழி தவறிவிட்டோம் என்பதை விரைவில் உணர்வார்கள். உணர்ந்த பின் நேரிய பாதைக்கு திரும்புவர். இந்த மனிதர்கள் சத்வகுணம் நிறைந்தவர்களாக வேண்டும் என்றும் அவர்களுடைய குருட்டுத்தனம் நீங்கி கண் பார்வை பெற வேண்டும் என்றும் பிரார்த்தியுங்கள். வழி தவறிப் போகும் இந்த சகோதரர்களிடம் அன்பு செலுத்துங்கள். அவர்களும் விரைவில் இந்த யாத்திரை கூட்டத்தோடு சேர்ந்து கொள்ளுவர் என்று பாபா கூறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தசரா விழாவில் மேற்கண்டவாறு பேசிய பாபா ஓர் உதாரணம் மூலம் அவர்களின் இயல்புகளை விளக்கினார். கெட்ட இரத்தத்தையே குடிக்கும் இயல்புடைய அட்டைகள் மனிதனுடைய உடலில் நோயால் கெட்டுப்போன இரத்தத்தை மட்டும் உறிஞ்சி குடித்துவிட்டு உடல் பருத்து உதிர்வது போன்று இவர்களும் தங்கள் சட்டை பைகள் நிறைந்ததும் அதிலிருந்து விலகி விடுவார்கள். பாலோடு நீர் சேரும்போது பாலின் விலையை அந்த நீருக்கும் கொடுத்து பெற வேண்டியிருக்கிறது. இதை போன்றே உயர்ந்தவர்களைப் பற்றிய பொய்களும் பணத்தை பெற்றுக் கொடுக்கின்றன. கெட்டுப்போன குமட்டலை உண்டு பண்ணும் உணவிற்கு அலைபவர்கள் அவைகளை விலை கொடுத்து பெறுகிறார்கள் என்றார் பாபா. இந்த தீமையிலும் ஒரு நன்மை இருப்பதாக பாபா கூறினார். தானியங்களை முரத்திலிட்டு புடைக்கும்போது பதரும் உமியும் நீங்கி நல்ல தானியங்கள் தனித்து நிற்பதைப் போல் இந்த மனிதர்கள் தங்கள் பொய்மை என்னும் முரத்தால் தூற்றும்போது வேரற்ற செடிகள் மென்மையான தென்றலுக்கே வீழ்ந்து விடுவது போன்று நம்பிக்கை என்னும் அடித்தளமற்றவர்கள் சிதறிப்போய் விடுவார்கள். உண்மையான பக்தியும் திடமான நம்பிக்கையும் உடையவர்கள் நிலைத்து நிற்பார்கள் என்று கூறினார் பாபா. மைசூர் மாநிலத்தின் கவின்மிகு மலை சூழ்ந்த குடகு மாவட்டத்தில் உள்ள காப்பித் தோட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மே மாதம் பத்து நாட்கள் தங்கியிருந்தார். அது விளையாட்டு வீரர்களையும் ஏராளமான போர் வீரர்களையும் பெற்றெடுத்த மாவட்டம்.
வீரத்தின் விளைநிலம், தெய்வ பக்தியும் தாளாண்மையும் உறையும் இடம். அத்தகைய மண்ணில் வாழும் மக்கள் தங்களுக்கு இடையில் வந்து தங்கியிருக்கும் தெய்வத்தை தரிசிக்க வளைந்து செல்லும் மலைப்பாதையில் ஏறியும் இறங்கியும் நெடுந்தூரத்தையும் பொருட்படுத்தாது கூட்டம் கூட்டமாக வந்து சேர்ந்தனர். அவர்கள் ஒவ்வொருவரையும் அன்பு காட்டி ஆசீர்வதித்து அனுப்பினார் பாபா. ஏராளமான குடகுவாழ் மக்களின் இல்லங்களுக்கு வருகை தந்து அங்கு தெய்வீக ஒளியை பரப்பினார். பாபா தங்கியிருந்த பங்களாவின் வாயிலில் ஏராளமான கார்களும் பஸ்களும் வந்து கூடின. அங்கிருந்து சென்னை வழியாக ஒரு சில பக்தர்களையும் அழைத்து கொண்டு கொடைக்கானல் சென்றார். அது ஒரு ஆரோக்கிய மலைவாசஸ்தலம். குடகு நாட்டைப் போலவே கொடைக்கானலில் ஒவ்வொரு நாளும் பஜனை கூட்டங்கள் நடந்தன. அவற்றில் நூற்றுக்கணக்கிலும் ஆயிரக்கணக்கிலும் மக்கள் கலந்து கொண்டு பாபாவின் தரிசனத்தை பெற்று இறைவனின் இனிய நாமங்களை பாடி மகிழ்ந்தனர். அந்த ஊர் மக்களிடம், நான் இங்கு வருவதற்கான திட்டமே இல்லை, இந்த பிரதேசத்து மக்களின் நற்பயனே என்னை இங்கே அழைத்து வந்தது என்று சொன்னார் பாபா. விரைவில் அங்கிருந்து புறப்பட்டு பாபா மதுரை வந்து சேர்ந்தார். அங்கே நகரின் எல்லைப்புறத்தில் கட்டப்பட்டிருந்த சாய்பாபா கோயிலைச் சுற்றி புதிதாக உருவாக்கப்பட்ட நகரத்துக்கு பாபாவின் மேல் தமக்கிருந்த பக்தியை தெரிவிக்கும் பொருட்டு சத்யசாய் நகர் என்று பெயரிட்டிருந்தார்கள். அங்கே தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலும் இருந்து வந்திருந்த நூல் வல்லுநர்கள் மூன்று நாட்களும் மாலை வேளையில் பாபாவின் முன்னிலையில் சொற்பொழிவு ஆற்றினர். பாபாவும் சொற்பொழிவாற்றி மக்களை மகிழ்வித்தார். சாய் அன்பர்களே, அத்தியாயம் பதினொன்று இன்னும் வளர்கிறது. இதன் தொடர்ச்சியினை வரும் வாரங்களில் சிரவணம் செய்வோம். ஜெய் சாய்ராம்.